பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி இந்த வீடியோவில். என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் சார்பாக நிறைய முகாம்கள் வந்து நடத்துவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மக்களுடன் முதல்வர் இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பிற்கா வாரியாக வந்து முகாம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி மாதத்தில் ஒரு கிராமத்தை தேர்வு செய்து அங்கே வந்து கலெக்டர் வந்து முகாம் நடத்துவார். இப்படி பார்த்திங்கன்னா முகாம்கள் அப்படின்னு சொல்லி மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு குறைதீர் முகாம்கள் வந்து நிறைய நடத்துகிறாங்க. அதில் மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக மனு கொடுக்கறது வாடிக்கையாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இப்போ உங்களுக்காக, அதாவது என் பிரச்சனை வந்து தீரவே இல்லைங்க, எனக்கு தீர்வு சொல்வதற்கு ஒரு ஐடியா இருந்தால் கொடுங்க அப்படின்னு எண்ணற்ற உறவுகள் வந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள நினைக்கிறீங்கல்ல, அவங்களுக்கு அரசு அல்லாமல் நாங்கள் RTI ஆர்வலர்கள் உங்களுக்காக ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்கோம். என்ன ஏற்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, RTI வழிகாட்டு முகாம் அப்படின்னு சொல்லி ஒரு முகாமை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். இந்த முகாமோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2005ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் நாள் RTI சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த RTI பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக நம்ம வந்து இந்த முகாம் வந்து நடத்த இருக்கிறோம். இந்த முகாம் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 12ஆம் தேதி, அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் பகுதியில் சிட்டி சென்டர் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸுக்கு பின்புறத்தில் சென்னை கார்பரேஷனுக்கு சொந்தமான ஒரு சமுதாய கூடம் இருக்குது. அந்த சமுதாய கூடத்தில் தான் நடக்க இருக்குது. இது காலையில் 9:30 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் இங்கே நடத்தப்படும். காலையில் வரக்கூடிய உறவுகள் நீங்கள் வந்து சாப்பிட்டு வந்துடுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து அங்கே அரேஞ்ச்மெண்ட் கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகுப்பு கிடையாது. அதாவது நீங்கள் காலை 9:30 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் ஒரே நபர் நீங்கள் உட்கார்ந்து கேட்பதற்கு இது வகுப்பு கிடையாது. இப்போ உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வச்சுருப்பீங்களா, எனக்கு இந்த டாக்குமெண்ட்ஸை பார்த்து என் பிரச்சனையை கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட ஆவணங்களை நீங்கள் கையில் கொண்டு வந்தால் அந்த ஆவணங்களை நாங்கள் பார்த்து இதற்கு எப்படி RTI பதிவு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு RTI மனுவை அங்கே எழுதி உங்களுக்கு கவர் போட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் தந்துடுவோம். அந்த RTI மனுவை நீங்கள் இங்கே போஸ்ட் பண்ணி போயிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு நபருக்கு கால் மணி நேரம் வந்து செலவு செய்வதற்கான முயற்சி நாங்கள் எடுத்திருக்கோம். இது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய RTI ஆர்வலர்கள், ஏற்கனவே ஒரு 15 மாவட்ட பொறுப்பாளர் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, இவங்க எல்லாருமே இங்கே வருவாங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா RTI பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற RTI ஜாம்பவான்கள் எல்லாருமே வருவாங்க. 1+10 அந்த 150 பேர் வருவாங்க. இந்த 150 பேரையும் குழு குழுவாக வந்து பிரித்து அந்த குழுவினர்கிட்ட இப்போ நீங்கள் வந்து பட்டா சம்மந்தம் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் பட்டா சம்மந்தப்பட்ட ஒரு குழுவிகிட்ட போய் நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்குங்க அப்படின்னு அந்த குழுவிட்ட அனுப்பிடுவோம். அந்த குழு உங்களுக்கான RTI மனுவை எழுதி கொடுப்பார்கள். முடிந்த வரைக்கும் உங்களுக்கு சஜஷன் சொல்லி கொடுத்து உங்களுக்கு RTI மனுவை எழுதி கொடுப்பார்கள். கால் மணி நேரம் ஒரு நபருக்காக நாங்கள் செலவு செய்ய நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். ஆகவே நீங்கள் வர வர உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொண்டு நீங்கள் கிளம்பிடலாம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. எப்படி நீங்கள் அரசாங்க அலுவலகத்தில் போய் எனக்கு இந்த தேவை இருக்குன்னு சொல்லி நீங்கள் போய் நீங்கள் கேட்குறீங்களோ, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனு எழுத தெரியாதவங்களுக்கு அரசாங்க ஆஃபீஸுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா மனு எழுதுக்கு ஒருத்தர் உட்காந்துருப்பார். அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 100 ரூபா கேட்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் 50 100 ரூபாலாம் கேட்க போகிறதில்ல, எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து எழுதி கொடுப்பது. இது RTI பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சேவையாக இதை முன்னெடுத்திருக்கிறோம். இது முழுக்க முழுக்க நல்லோர் வட்டம் சார்பில் இதை கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து பொதுமக்களுக்காக சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதை குறித்து உங்களுக்கு மேலான ஒரு தகவல்கள் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து நம்ம சென்னை RTI பொறுப்பாளர் திரு முகமது யூசுப் அவர்களுடைய எண். இதை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய வருகையை நீங்கள் பதிவு செய்யலாம். உங்களுடைய மேலான சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த ரெண்டாவது நம்பர் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர் திரு அன்புக்கினிய கணேஷ் அவர்களுடைய நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். ரெண்டாவது உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதியலாம். நீங்கள் வந்து எங்கேருந்து வர்றீங்க, எதுக்காக வர்றீங்கிறத நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகளை நாங்கள் வந்து செய்வோம். இந்த RTI சட்டம் பிறந்த நாளை அன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைக்கு முடிந்த வரைக்கும் எங்களால் முடியுமானால் ஒரு தீர்வை நாங்கள் பண்ணி கொடுக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். இங்கே யாரெல்லாம் வரப்போகிறோம் அப்படின்னா நான் வருவேன், ஹக்கீம் அண்ணா வருவார், தியாகராஜன் வருவார், ஞானசேகரன் வருவார், இன்னும் பல RTI ஜாம்பவான்கள் அங்கே வர இருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் பார்க்காத ஆளெல்லாம் அங்கே பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்கு ஒரு மனு எழுதி கொண்டு போவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குமாகவே இந்த நிகழ்வை வந்து சென்னை மட்டும் இல்லை, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது முழுக்க முழுக்க மக்கள் சேவைக்காக செய்யப்படுகிற ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நிறுத்திக்காதீங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த பழக்கமான எல்லாருக்கும் இந்த செய்தியை நீங்கள் கடத்துங்க. ஒருவேளை அவர்கள் RTI பயன்படுத்த நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து இங்கே RTI மனு எழுதி கொண்டு பயன்பெறட்டும். ஸோ அதற்காக ஒரு உதவியாக நீங்கள் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மேலான தகவல் உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.